لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. ما لا يسع المسلم جهله என்ற அந்த புத்தகத்திலே ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் அந்த பாடத்திலே ஆரம்பமாக நாம் இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை பார்த்தோம்? இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை பார்த்தோம்? என்னென்ன?
கலிமா தொழுகை நோன்பு
ரைட், அதுல வந்து விரிவா ஷஹாதாவுடைய மீனிங் எல்லாம் பார்த்தோம். ரெண்டாவதாக ஈமானுடைய கடமை எத்தனை பார்த்தோம்? நம்பிக்கை கொள்ள வேண்டிய விடயங்கள் எத்தனை? 6. என்னென்ன?
آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره.
சரி, அதுல முதலாவது அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுதல் என்ற பாடத்துல நாம எப்படி ஈமான் கொள்ளணும், ஈமான் என்றா என்ன, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்றது வந்து 3 பிரிவுன்னு சொன்னோம் இல்லையா? 3 பகுதிகள் என்னென்ன? ருபூபியா, உலூஹியா, அஸ்மா வ சிஃபாத். ருபூபியா என்றால் அல்லாஹ்வுடைய செயல்களை கொண்டு அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல். உலூஹியா என்றால் அடியார்களுடைய செயலை கொண்டு அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல், அதாவது வணக்கத்தின் மூலமாக அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துன்னு பார்க்க. அஸ்மா சிஃபாத் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு உரிய அழகிய திருநாமங்கள், அழகிய பண்பு பார்க்க.
அவருடைய பண்புகள்
அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில இந்த தௌஹீதுக்கு முரண்பாடாக வரக்கூடியதுதான் என்ன? ஷிர்க். அதாவது ஏகத்துவம், அதுக்கு நேர் முரணாக வரக்கூடியது வந்து அஷ்ஷிர்க், இணை வைத்தல். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் அந்த இணை வைத்தல் சம்பந்தமான பாடங்களை குறிப்பிட்ட நேரத்திலே எடுத்துரைப்பதற்கு அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாக முனைகிறேன். ஷிர்க்குடைய வகைகள் அறிஞர்கள் மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். 3 பிரிவு. ஷிர்குன் அக்பர், பெரிய இணை வைத்தல். ஷிர்குன் அஸ்கர், சிறிய இணை வைத்தல். ஷிர்குன் ஹஃபி, அதாவது மறைமுகமான, மறைந்து ஒளிந்திருக்கக்கூடிய இணை வைத்தல். அதில் முதலாவதாக ஷிர்குன் அக்பர். ஷிர்குன் அக்பர் பெரிய இணை வைத்தல் அப்படின்றா என்னன்னு பார்ப்போமா இருந்தா, அதாவது அல்லாஹுக்கே சொந்தமான விடயங்களை, அல்லாஹுக்கு மாத்திரம் தனித்துவமான விடயங்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு சமப்படுத்த. ரெண்டையும் அதான் இணை வைக்கிறது. அல்லாஹுக்கு சொந்தமான ஒன்றை இன்னொருவருக்கு நம்ம சமப்படுத்தினா ரெண்டும் என்ன? சமம் என்ற அர்த்தம். இதுதான் பெரிய இணை வைத்தல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்லும்போது, இது நுஸவ்விகும் பிரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனான அகிலத்தார் இரட்சகனாக இருக்கக்கூடிய அல்லாஹுக்கு உங்களை நாங்கள் சமமாக ஆக்கி வைத்த போது, அதாவது அல்லாஹுக்கு தனித்துவமான விடயங்களை மனிதர்களோ அல்லது யாரோ ஒன்றோட சமத்துவமாக ஆக்கும் போது அங்கே என்ன நடக்குது? இணை வைத்தல் என்பது உருவாகிறது. இது வந்து பெரிய இணை வைத்தல். இணை வைத்தல் என்பது உதாரணமாக சில வேளை சில வணக்கங்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நிறைவேற்றுவது. உதாரணமாக பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம். இதை யாரிடம் கேட்க வேண்டும்? அல்லாஹ்விடம் மாத்திரம். இதை வேறொருத்தர் கேட்பது, உதவி தேடுவது அல்லது நேர்ச்சை வைப்பது, அறுத்து பலியிடுவது, இது போன்ற பல வணக்கங்களில் ஏதாவது ஒன்றை அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நாம் செய்வோமாக இருந்தால் அங்கே அல்லாஹுடன் நாம் என்ன செய்திட்டோம்? சமமாக்கி விட்டோம், சமப்படுத்தி விட்டோம், இணை வைத்து விட்டோம். இதுதான் ஷிர்குன் அக்பர், பெரிய இணை வைத்தல். அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த ஒன்றை ஹலால் ஆக்குவது. இது ஹராம் என்று மார்க்கம் சொல்லி இருக்க அதனை ஹலால் ஆக்குவது இணை வைத்தல். அதே போன்று அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்றை நாம ஹராமாக்குவது. நமக்கு தடுத்ததை அனுமதி கொடுப்பதற்கோ அனுமதித்ததை தடுப்பதற்கோ நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அல்லது அல்லாஹ் ஒன்றை கடமையாக்கி இருக்கிறான், இது வாஜிப், இது கடமை இல்லைன்னு சொல்றது. உதாரணமாக மார்க்கத்தில் ஹராமான ஒரு விடயத்தை நாம என்ன விரும்பின மாதிரி என்ன செய்யறது? ஹலால் ஆக்கி கொள்றது. பெயர்களை மாற்றுவதனூடாகவோ அல்லது ஏதோ ஒரு ரீதியில் ஹலால் ஆக்குவது இது இணை வைக்கக்கூடிய விடயம். உதாரணமாக விபச்சாரம், மது, பெற்றோர்களை துன்புறுத்துவது, வட்டி, இவைகளுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் பல பெயர்கள். ஆனா இதெல்லாம் இல்லாம வெவ்வேறு பெயர்கள் என்ன செய்யப்படுது? திசை திருப்பப்படுது. இதெல்லாம் என்ன எங்க போய் சேரும்? அல்லாஹ் ஹராமாக்கிய விபச்சாரம், மது, பெற்றோர்களை துன்புறுத்துதல், வட்டி, இவைகளுக்கு என்ன பெயர் வச்சு நாம மாத்தி அதை அனுமதிச்சு கொடுத்தாலும் அது என்ன செய்யப்பட மாட்டாது, மார்க்கத்தில் அனுமதி வழங்கியாக கருதப்பட மாட்டாது. அடுத்ததாக அல்லாஹ் அனுமதித்த சில விடயங்களை நாம் பயன்படுத்தலாம், இவைகளை ஹராமாக்குவதும் இணை வைத்தலில் சேரும். அல்லாஹ் கடமையாக்கிய ஒன்றை இது கடமை இல்லை என்று சொல்வதும் இந்த இணை வைத்தலில் சேரும். உதாரணமாக தொழுகை என்பது கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டிய கடமை. இதனை ஒரு நாள் சொன்னால் தொழ தேவையில்லை, எங்களுடைய ஈமான் உறுதியாயிற்று, அல்லது ஏதோ ஒரு காரணம் சொல்லி கடமையை கடமை இல்லை என்று சொல்லுவாராக இருந்தால் அவர் என்ன செஞ்சிருவாரு? இந்த பெரிய இணை வைத்தலுக்குள் உள்வாங்கப்பட்டு மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுவார். அதே போன்று நோன்பு கடமை இல்லை என்று சொல்வது, ஜகாத் கடமை இல்லை என்று சொல்வது, இவைகள் எல்லாம் இணை வைக்கக்கூடிய விடயங்களாக கருதப்படும். பெரிய இணை வைத்தல், கடமையான விடயங்களை மாற்றுவது அல்லது இல்லை என்று சொல்வது, இவைகள் பெரிய இணை வைத்தலுள் உள்வாங்கப்படும்.
இந்த ஷிர்குன் அக்பர் என்பது நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான வணக்கங்களையும் பாழாக்கிவிடும். எத்தனையோ நன்மையான விஷயம் செஞ்சிருப்போம், ஆனா இந்த பெரிய இணை வைத்தல் நிகழ்ந்து விட்டால் எல்லா செயல்களும் என்ன செய்யப்படும்? செல்லா காசாக மாறி ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டு விடும். அதே நிலையில் இணை வைத்த நிலையில் அவன் மரணிப்பானாக இருந்தால் அவன் ஒதுங்குமிடம் எங்க? நிரந்தர நரகம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன். அல் குர்ஆன் கூறுகிறது, அவர்கள் இணை வைத்து விட்டால் அவர்கள் செய்த அமல்கள் எல்லாம் என்ன செய்தது? அழிந்து விடும், பெருமதியற்றதாக மாறிவிடும், வீணாகிவிடும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இவ்வாறான ஒரு மனிதன் இணை வைத்த நிலையில் மரணித்து விடுவான் என்றால் அவனுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு என்பதும் கிடையாது, சுவர்க்கம் என்பதும் கிடையாது என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. இன் அல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு எல்லா விதமான பாவங்களையும் என்ன செய்வான்? மன்னிப்பான். ஆனால் இந்த இணை வைத்த நிலையில் இணையுடன் மரணித்தால் அவையை அந்த பாவத்தை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இணை வைத்த நிலையில் மரணிக்கக்கூடிய மனிதர்களுக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்கி இருக்கிறான். அவர்களுக்கு சொந்தமான இடம் எது? நரகம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது பெரிய இணை வைத்தல். எனவே பெரிய இணை வைத்தல் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமான வணக்கங்களை இன்னும் ஒருவருக்கும் இணையாக நிறைவேற்றுவது, அந்த வணக்கத்தை செயலை சமப்படுத்துவது. அல்லாஹுக்கும் செய்யலாம், இன்னும் ஒருவரிடத்திலும் செய்யலாம். பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலும் கேட்கலாம், இன்னும் ஒருவரிடத்திலும் கேட்கலாம் என்று சமப்படுத்தினால் இதுதான் என்ன? பெரிய இணை வைத்தல், நிரந்தர நரகம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இரண்டாவதாக சிறிய இணை வைத்தல், அஷ்ஷிர்குல் அஸ்கர். இந்த ஷிர்குல் அஸ்கர் என்று யாரு சொல்லியிருக்கணும்? அல் குர்ஆன் அல்லது ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விடயங்கள் சிறிய இணை வைத்தலாக கருதப்படும். ஆனா இந்த சிறிய இணை வைத்தல் என்பது பெரிய இணை வைத்தல் போன்ற பாதிப்பு இல்லாவிட்டாலும் அதை இணை வைத்தல் என்பதை நாம் அறிந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சத்தியம் செய்கின்ற போது அல்லாஹுடைய பெயர்கள் இல்லாமல் சத்தியம் செய்வது, காபாவின் மீது சத்தியமாக, நபிமார்கள் மீது சத்தியமாக, அல்லது ஒரு மனிதனை சொல்லி இந்த பெரிய ஒரு மனிதனை சொல்லி இவரின் மீது சத்தியமாக என்று சொல்வது சிறிய இணை வைத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபகத் கஃபர அவ் அஷ்ரக். யார் அல்லாஹ் அல்லாததை கொண்டு சத்தியம் செய்கிறாரோ அவர் இறை நிராகரிப்பவராக மாறிவிட்டார் அல்லது இணை வைத்தவராக கருதப்படுவார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த சிறிய இணை வைத்தல் சில வேளை அந்த இணையை செய்யக்கூடிய மனிதனுடைய எண்ணத்தை பொறுத்து அது பெரிய சிறுக்காக மாறிவிடும். நல்லா பாதுகாக்க வேண்டும். சில வேளை ஒரு மனிதன் அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வேண்டும் என்றே சொன்னால் அது பெரிய இணை வைத்தலுக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். உதாரணமாக நபியை ஒரு அல்லாட அந்தஸ்து கொண்டு போய் சேர்க்கிறது, அல்லது ஒரு பெரிய ஒரு மனிதனை, சாலிகான மனிதனை என்ன செய்யறது, அல்லாட இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களிடத்துல துவா கேட்கலாம், இவர்கிட்ட கேட்கலும் இவர் நல்ல மனிதன், அப்படியே அல்லாட இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டா அவர் வந்து பெரிய இணை வைத்தல் போன்று கருதப்படுவார். அல்லது இந்த பிரபஞ்ச நடவடிக்கைகள் நிர்வாகம் எல்லாம் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ். இதை வந்து இன்னும் யாருக்கு அப்படி வேண்டும் என்றே இல்ல, இவருக்கு மேலும் அவருக்கு மேலும் என்று கொண்டு போய் சேர்ப்போமாக இருந்தால் அதுவும் இணை வைத்தலாக கருதப்படும். ஆனா சில வேளை வார்த்தைகள் தெரியாமல் பொருள் உணராமல் இப்படி சில சத்தியம் செய்வாங்க. அவருக்கு தெரியாம செஞ்சா அது அவ்வளவு பாதிப்போ இல்லை. இருந்தாலும் அதனை நாம் என்ன செய்யணும்? எச்சரிக்கையுடன் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதனை சொல்லணும். விளையாட்டுக்காக சத்தியம் பண்ணுவாங்க, காபா மீது சத்தியமாக, நபியின் மீது சத்தியமாக. ஆனா அவருக்கு அது பொருளும் தெரியாத விளக்கம் சும்மா சொல்றார். ஆனால் தெரிஞ்சு அறிந்த நிலையில் சொன்னால் பெரிய ஷிர்க்குக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். இல்லாவிட்டால் பெரிய ஷிர்க்கு கொண்டு போய் சேர்க்காவிட்டாலும் அதனை எச்சரிக்கை செய்ய வேண்டும். அதனை என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும். காரணம், அவருடைய தௌஹீதை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அப்படியே சொல்லி சொல்லி கௌபா மீது சத்தியம், நபியின் மீது சத்தியம் அப்படியே சொல்லி சொல்லி பழகிட்டாருன்னா என்ன செஞ்சிருப்பாரு? சர்வ சாதாரணமா மாறி அவருக்கு ஷிர்க்குன்னா என்னன்னு தெரியாம போயிட்டு. இப்ப சில விடயங்கள் அப்படித்தான் நடக்குது. அதனால இந்த சிறிய விடயங்கள் வரும்போது அதனை எச்சரிக்கை செய்து விழிப்புணர்வு ஊட்டி அதிலிருந்து விடுபடுவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். பெரிய ஷிர்க் வணக்கங்களை இன்னொருவருடன் சமப்படுத்துவது. இரண்டாவது ஷிர்க் என்ன? குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய அந்த இணை வைத்தல்கள். உதாரணமாக அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாதை கொண்டு சத்தியம் செய்வது. தெரிந்து செய்தால் அதை பெரிய இணை வைப்புக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். தெரியாமல் செய்தால் அதனை நாம் எச்சரிக்கை செய்து விழிப்புணர்வு ஊட்டி அதிலிருந்து விடுபட செய்ய வேண்டும். மூன்றாவது அஷ்ஷிர்குல் ஹஃபி, அதாவது மறைமுகமான, அதாவது நமக்கு தெரியாது ஷிர்க் இருக்காங்கிற நமக்கே தெரியாது, ஒளிஞ்சிருக்கு. இந்த ஷிர்க் வந்து பெரும்பாலும் உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட ஷிர்க், பெரும்பாலும் உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட. உதாரணமாக முகஸ்துதிக்காக ஒரு வேலையை செய்யுது. உதாரணமாக ஒரு ஆள் தொழுகிறாரு, நான் தொழுகையாளின்னு பார்க்கணும். அல்லது குர்ஆன் ஓதுறாரு, மக்கள் என்ன குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் என்று சொல்லணும். அல்லது தஸ்பீஹ் செய்யறாரு, அல்லது சதக்கா கொடுக்கிறார். இவைகள் எல்லாம் யாருக்காக செய்யறது? மக்கள் என்ன பார்த்து புகழணும் என்கிற அந்த ஒரு முகஸ்துதிக்காக செய்தா இது வந்து மறைமுகமான ஷிர்க் நம்மளை எங்கேயே கொண்டு போய் சேர்த்துரும். இப்ப நாம செய்யக்கூடிய சிறிய வணக்கமாக இருந்தாலும் பெரிய வணக்கமாக இருந்தாலும் யாருக்காக நிறைவேற்றணும்? அல்லாஹ்வுக்காக மாத்திரம். அப்ப நாம பெரிய ஷிர்க்கும் செய்யல, சிறிய ஷிர்க்கும் செய்யல. தெரியாம நாம வணக்கம் செய்யும் போது நமக்குள்ள ஒரு பெருமை வந்துருமா இருந்தால், முகஸ்துதி வருமா இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு ஆளுக்கு நம்மளை அறியாமலே இப்படி பெருமை வருது, மத்தவங்க பாக்குறதுக்காக செய்யணும் எண்ணம் வந்தா இதுல இருந்து எப்படி விடுபடலாம்? அதற்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலம். நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு கோருகிறேன். நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டு உன்னிடத்தில் நான் என்ன செய்கிறேன்? பாதுகாப்பு கோருகிறேன். வ அஸ்தக்ஃபிருக மினத் தம் அல்லதி லா அஅலம். நான் அறியாத பாவங்கள் என் மூலமாக நடந்தால் அதற்காக உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோருகிறேன். இது எல்லாருக்கும் வரலாம், எனக்கும் வரலாம். நான் நல்ல பேச்சாளர் அல்லது நல்ல இந்த அப்படி என்ன வந்துட்டா இதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட், சிகிச்சைன்னா என்ன துவா? நான் அறியாத நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டு முன்னிடத்தில் நான் பாதுகாவல் கோருகிறேன். நான் அறியாத விதத்தில் செய்த பாவங்களை விட்டு முன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோருகிறேன். இதுதான் இந்த மறைமுகமான அந்த இணை வைத்தலுக்கான சிகிச்சையாக தீர்வாக இருக்கிறது. எனவே இன்றைய பாடத்திலே இத்துடன் நாம் போதுமாக்கிக் கொள்வோம். இணை வைத்தல் ஷிர்க் என்பது எத்தனை பாதி? மூன்று. என்ன?
பெரிய
பெரிய இணை வைத்தல், சிறிய இணை வைத்தல், மறைமுகமான இணை வைத்தல்.
மிகச்சிறிய
பெரிய இணை வைத்தல் என்ன? அல்லாஹுக்கே தனித்துவமான ஒரு வணக்கத்தை இன்னொருவருக்கும் சமப்படுத்துவது, இது வந்து பெரிய ஷிர்க்.
சமமாக
அதே நிலையில தௌபா செய்யாம மறந்துட்டால் அவர் எங்க போவாரு? நிரந்தர நரகம். அல்லாஹ் பாதுகாப்படும். சிறிய இணை வைத்தல் என்பது அல்லாஹ் அல்லாதவர்களை கொண்டு சத்தியம் செய்வது. உதாரணமாக இந்த சிறிய இணை வைத்தல் கூட சில வேளை பெரிய இணை வைத்தலுக்கு கொண்டு போய் சேர்க்கும். எப்போதும் அவர் அறிந்த நிலையில் அதை செய்வாராக இருந்தால், அறியாத நிலையில் செய்வாராக இருந்தால் அது சிறிய ஷிர்க். ஆனா அதை என்ன செய்யணும்? எச்சரிக்கை செய்து விழிப்புணர்வு ஊட்டி அதிலிருந்து என்ன செய்யணும்? வெளிப்படுத்தணும். மூணாவது ஷிர்க் வந்து மறைமுகமான ஷிர்க் என்பது முகஸ்துதி. இது வந்து ஷிர்க் ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா நம்ம தெரியாமலே நம்மளை எங்கேயும் போய் சேர்த்துருக்கோம். எனவே இப்படி வந்தா நம்ம அல்லாஹ்ட்ட இஸ்திக்பார் செஞ்சு தௌபா செஞ்சு நம்ம என்ன செய்யணும்? அதுல இருந்து பாதுகாப்பு கோரணும். எனவே வல்லவன் அல்லாஹ் தௌஹீதுடன் நடப்பதற்கும் வாழ்வதற்கும் இணை வைத்தலை விட்டு ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானா என்ற பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்பிலே குஃபுர் இணை வைத்தலுடைய வகைகளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.